அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA academy க்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான கொஸ்டின் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, motor vehicle inspector grade 2 exam எப்போ வரும், எப்போ வரும்? ஸோ அதுக்கு உண்டான அஃபீஷியல் அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அஃபீஷியல் அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானதுங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனுவல் பிளானர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆனுவல் பிளானரில் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ எப்படி எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல் எப்படி இவர் சொல்லுவார் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கும். பட் இருந்தாலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி என்ன வந்துருந்துச்சு? குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சா? ஞாபகம் இருக்கா? குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் யாரெல்லாம் குரூப் 1க்கு அப்ளை பண்ண போறீங்க? ஸோ குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி உங்களுக்கு வந்துச்சு. 28ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வந்தது, ஞாபகம் இருக்கா? ஸோ அப்போ 28ஆம் தேதி உங்களுக்கு குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னா எதை வச்சு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர். ஸோ ஆனுவல் பிளானர்ல என்ன சொல்லியிருந்தாங்க? 2024க்கு உண்டான ஆனுவல் பிளானர் விடுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, குரூப் 1 சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மார்ச் 2024 வரும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. Tentative month of notification. Vacancy பார்த்தீங்கன்னா 65, ஆனால் வந்திருக்க வேகன்சிஸ் 90 வந்திருந்தது. ஸோ இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு 35 வேகன்சிஸ். ஸோ அப்போ 60க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு ஒரு 30 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுறப்ப, சரியா, 60க்கு 30 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுறப்ப, ஸோ அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா combined engineering subordinate service examination. So இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ்குள்ள தான் நமக்கு எது வரப்போகுது அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. ஆல்ரெடி தெரியும்ல உங்களுக்கு எது எதெல்லாம் வரப்போகுது அப்படின்றது. ஸோ அது தெரியாதுன்னா அதையும் ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்துருங்க, சரியா? அந்த எக்ஸாமினேஷனுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வரும், இந்த motor vehicle inspector grade 2 exam. இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா motor vehicle inspector grade 2 exam இதுக்குள்ளே தான் வரும், சரியா? அப்போ இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமுக்குள்ளே தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 467 வேகன்சிஸ், அதாவது 60 வேகன்சிஸ்க்கு 30 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுது பட்சத்தில் இதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஆகுது? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 வேகன்சிஸ் வரைக்கும் இன்க்ரீஸ்க்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் தான் இருக்கு, சரியா? நான் வந்து இன்க்ரீஸ் கண்டிப்பாக ஆகும்னு சொல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா குரூப் 1க்கே வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறப்ப இதுக்கெல்லாம் வந்து தாறுமாறாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை மறந்துடாதீங்க. ஸோ அதோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆனுவல் பிளானர்ல சொல்லியிருக்காங்க, ஏப்ரல் 2024. இப்போ ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வித சேஞ்சஸுமே கிடையாது, அதே தான். பட் ஏப்ரல் அப்படின்றப்ப உங்களுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25ல இருந்து 30 வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். அப்ப நான் டேட்டே சொல்லிட்டேன், சரியா? டேட்டே நான் சொல்லிட்டேன். ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏப்ரல் 25லேருந்து 30 வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நிறைய பேர் யோசிப்பாங்க எலெக்ஷன் வரதுனால வந்து டேட் மாறுமா, அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ டேட் எலெக்ஷன்ஸ்க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஆனாலும் குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் விட்டாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கப்ப டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் அவங்களோட வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால நம்பிக்கையை கைவிடாம என்ன பண்ணுங்க, இப்ப இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் வருது வரல அப்பாற்பட்ட விஷயம், ஆனா படிக்கிறத மட்டும் என்னைக்குமே வந்து நம்மளோட என்னைக்குமே விட்டுறக்கூடாது. சரியா? தோல்வி முடிவும் அல்ல, வெற்றி இறுதியும் அல்ல, தொடர்வதன் துணிதே பெரிது அப்படின்றதான் நம்மளோட தாரக மந்திரம். So consistency is one of the best. சரியா? அந்த கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷனும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும். செப்டம்பர் லாஸ்ட்ல வரலாம், ஜனவரி மாதம் உங்களுக்கு என்னது எக்ஸாம். ஸோ போன வருஷமும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஜனவரி மாதம் எக்ஸாம் வந்துச்சு. இன்னும் ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஸோ கூடிய சீக்கிரம் அதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ எப்போ அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம அந்த மோட்டார் வெஹிக்கிளுக்காக நம்மக்கிட்ட என்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் டிகிரி டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், ஆனால் motor vehicle inspector பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் தான் வரும். ஸோ இந்த டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் மெட்டீரியலோட வீடியோ ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த மெட்டீரியல் வாங்கி இப்போ இருந்தே ஸ்டார்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு வந்தேன். ஸோ எப்போ வரும் எப்படி வரும்ன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கூட ஸ்டார்ட் பண்ணால் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து என்ன பண்ணுங்க, படிங்க. சரியா? So all the best all. கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, ஸோ ஏன்னா கம்பைன் இன்ஜினியர்ஸ் டிஎன்பிஎஸ்சி தான் நடத்துகிறாங்க அப்படின்றத அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்பயோ விட்டுட்டாங்க. ஸோ அதனால மறக்காமல் படிங்க. தயவு செய்து நம்ம சேனலை யாரும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much.